Hello, hi dear friends, எல்லாரும் நல்லா இருக்கணும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரபா சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். உங்கள் பிரபா சேனல் மூலமாக அநேகர் உங்கள் டான்ஸ் சேனலை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. முக்கியமாக இந்த உங்கள் பிரபா சேனல் அநேகருக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் என்னுடைய நண்பர்கள். ஏன்னா என்ன என்னை ஃபாலோ பண்ண பண்ணுகின்ற அநேகரும் நண்பர்களும் உங்களுக்கு நான் வாழ்த்துதல் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே எனக்கு நண்பர்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நீங்கள் உச்சத்தை அடையணும்னு சொல்லி முயற்சிக்கிட்டுறீங்க. ரெண்டாவது, நீங்கள் வீட்டுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பெருமை சேர்க்கணும்னு விரும்புகிறீங்க. சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் என்னை தள்ளி விட்டாங்க. என்னை நிறையா பேர் அசிங்கமாக பேசி தள்ளி விட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், யாரும் நம்ம வளர்றத ரொம்ப பேருக்கு பிடிக்கவே செய்யாது. அவங்க பிடிக்காத காரணம்தான் நம்ம வளர முடியும். அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றதுக்காண்டி நம்ம வளர்ச்சியை நம்ம சிறுசனனை எடை போடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றையும் சாதனையா கொண்டு வரணும். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? என்னுடைய வாழ்க்கையில நான் உங்க பிரபா சேனலை அறிமுகப்படுத்தியிருக்கேன். உங்களை நம்பிதான், உங்களை நம்பி. இதுல நான் ஏன் கஷ்டத்தை வெளியே சொல்லலைன்னா என் வழிகள் ரொம்ப இருக்கு. உங்கள்கிட்ட சேறு செய்தாலும் அந்த வழிகள் உங்களை மனசங்கடப்படுத்தக்கூடாது. ஏன்னு சொன்னா என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் என்னை பிடிக்காது. ஏன்னு சொன்னா நான் ஒரு உருப்பிடாதவன், நான் வந்து சம்பாதிக்காதவன், நான் வந்து என் வாழ்க்கையில இதுவரைக்கும் என் வாழ்க்கையில குறையாத்தான் இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது நான் சாதிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாருமே என்னை பார்த்து ரொம்ப கேவலமா பேசுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என் வாழ்க்கையில நான் நிறைய சாதிக்கணும்னு சொல்லி நான் விரும்புறேன். ஆனா முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இப்ப நான் எடுத்திருக்கிற உங்க பிரபா சேனலை டான்ஸ் மூலியம் மற்றவங்களை உங்களை சிரிக்க வைக்கணும், என்டர்டைன்மெண்ட். ஏன்னு சொன்னா உங்களால் இந்த டான்ஸ் மூலியமா தான் அநேக நோய் பிரச்சனைகள் தீருது. ஏன்னு சொன்னா நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்களை இந்த Unga Praba மூலியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒவ்வொருவருக்கும் நான் வளர்ந்த பிறகு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏன்னு சொன்னா இந்த சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப சப்ஸ்கிரைபர்ஸ் செய்கிறாங்களோ அவங்களுடைய வீடு தேடி அல்லது அவங்களுடைய போன் கான்டாக்ட் மூலமாக அவர்களுக்கு உதவி செய்யலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன்னு சொன்னா நம்முடைய ஃபாலோவர்ஸ் அனைவருமே சிநேகிதர்கள், சிநேகிதிகள். ஸோ நீங்க எல்லாரும் Unga Praba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வியாபாரத்துக்கு இல்லை, சமூக சேவை சிந்தனையோடு தான் இந்த டான்ஸ். டான்ஸ் எதற்கு என்றால் அநேகரை என்ன செய்யணும் தெரியுமா? அவங்க என்றைக்கும் வாழ்க்கையில நான் தோத்துட்டேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. முக்கியமா மாற்றுத்திறனாளிகள் நீங்க யாருமே நீங்க ஐயோ என்னால முடியலன்னு சொல்லாதீங்க, சரிங்களா? அதே போல நிறையா குன்றிய, அதாவது மூளை குன்றிய மனிதர்கள்லாம் தோத்து போயிட்டுன்னு நினைச்சுக்கிறாதீங்க. கொஞ்சம் வாழ்க்கையில இருக்கும் கஷ்டத்தை எல்லாம் ஜெயிச்சு மேல வந்துருவீங்க. நீங்க ஒருவேளை நீங்க முயற்சி பண்றீங்கன்னா எதுலையும் வாழ்க்கையில தோத்துட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு சொன்னா இவங்கெல்லாம் உங்களை ஆமேன் தள்ளுறதும் அடிக்கிறதும் கேவலப்படுத்துறதும் இருந்தா தான் மோட்டிவேட் லைஃப் இருந்தா தான் நீங்கெல்லாம் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அப்ப நீங்க எதையும் மறந்துடாதீங்க. நன்றி நன்றி. உங்கள் பிரபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.